ஹாய், ஹலோ, வணக்கம். அம்மா செல்லங்கிற குழந்தைகள் சேனலில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, Aloy Essabell-ன் தீபத் திருநாள் உருவான கதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோவுக்குள்ளே போவோம். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் அம்மா செல்லங்கிற குழந்தைகள் சேனலுக்கு நீங்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அலாய்சபல். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். தீபாவளி என்றால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி. தீபாவளி என்றால் என்ன? தீபாவளி என்றால் புது ஆடை உடுத்தலாம், பலகாரம் சுட்டு சாப்பிடலாம், பட்டாசு வெடிக்கலாம், தீபம் ஏற்றி நம்ம கடவுளை வணங்கலாம். தீபாவளி பிறந்த கதையை நான் கூற போகிறேன். அர நரகாசுரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான். அவன் ரொம்ப கெட்டவன். அவன் வந்து ஒரு வரத்தை வாங்கினான். அவன் என்ன வரன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அவங்க எங்க அம்மா மட்டும்தான் கொல்லணும் அப்படின்னு அந்த வரத்தை வாங்கினான். அதுக்கப்புறம் தேவதூதர்கள்லாம் வந்து சண்டை போட்டு பார்த்தாங்க, யாராலையும் முடியல. உடனே கடவுள்கிட்ட போய் கேட்டாராம், கடவுளே கடவுளே, இந்த அரக்கன்ட்ட இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னாங்க. உடனே அந்த கடவுள் சொன்னாரா, நான் காப்பாத்துறேன், நீங்க பயப்படாம போங்க அப்படின்னாங்க. அந்த அந்த கிருஷ்ணர் சொல்றாரா, நம்ம மனித உருவம் எடுத்து உலகத்துக்கு வராராம். அந்த போர்க்களத்துல ஆஹ் தேர் ஓட்டுவாரா, சத்யபாமா வராங்களாம். உடனே அப்பம்போது அந்த நரகாசுரன் வந்து அம்பை இழுத்து அந்த கிருஷ்ணர் மேல விட்டுறானா. மயங்கி விழுகிற மாதிரி நடிக்கானா. அதுக்கப்புறம் சத்யபாமா சொல்ற, என்னோட கணவர் எது பண்ற அப்படின்னு இழுத்து அம்மா வந்து அந்த நரகாசுரன் மேல விட்டுடுறாங்களாம். உடனே அவன் இறந்து போயிடுறானா. உடனே அதுக்கப்புறம் தான் தெரியுதான், அந்த இவன் தான் நம்மளோட அம்மா, நம்ம மகன் அப்படின்னு தெரியுதான். உடனே சொல்றாங்களா, என் மகன் இறந்தனால நீங்க நல்லா கொண்டாடுங்க, புது ஆடை உடுத்தி பலகாரம் சுட்டு சாப்பிட்டு எல்லாம் செய்யுங்க அப்படின்னாங்களாம். நம்ம நரகாசுரன் இறந்தனாலதான் நம்ம தீபாவளின்னு கொண்டாடுறோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம், பட்டாசு வெடிக்கும் போது பாட்டில வச்சு வெடிக்க கூடாது, கையில பெரிய பணுகுண்டெல்லாம் வச்சு பெரிய பெரிய வேட்டிகள்லாம் கையில வச்சு வெடிக்க கூடாது. பக்கத்துல தண்ணியை வச்சுக்கிறணும். கப்பம் மத்தாப்புல வெடிச்ச பிறகு அந்த தண்ணிக்குள்ள போடணும். செப்பல் போட்டுட்டு தான் போகணும். அரசாங்க உத்தரவுப்படி ரெண்டு மணி நேரம் தான் இருக்கணும். வெட்டாசு வெடித்த பிறகு கையை நன்று சோப்பு போட்டு கழுவி விடவும், காட்டன் ட்ரெஸ் தான் போடணும். எல்லாருக்கும் நன்றி. அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள். அசுரன் என்றும் இருள் நீங்கி நன்மை என்றும் ஒளி பொங்கி தீபங்கள் ஏற்றி வழிபடுவோம், தீபங்கள் ஏற்றி வழிபடுவோம், இறைவனை என்றும் வணங்கிடுவோம்.
அனைவருக்கும் தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
Aloy Essabell-ன் தீபத் திருநாள் உருவான கதை பற்றி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா செல்லங்கிற குழந்தைகள் சேனலுக்கு மறந்துடாமல் நீங்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா seven three zero five three nine one zero double ஒன்னுங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.